Hey hi hello gamers, welcome to AnimeXGaming. Okay guys, நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா my hero அகாடமியோட season 8 episode 9 தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஃபைட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டாங்க. ஸோ கன்க்ளூட் ஆயிருச்சு. ஸோ போன எபிசோடில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம சிகராக்கியை வந்து பார்த்தீங்கன்னா தோக்கடிச்சிருவாங்க. சிகராக்கின்னு சொல்கிறத விட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆல் ஃபார் ஒன்னை வந்து பார்த்தீங்கன்னா தோக்கடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ தோக்கடிச்சதுக்கப்புறமேட்டு இந்த எபிசோடு எப்படி மூவ் ஆக போகுது, அதாவது அடுத்தபடி என்னென்ன கட்டம், நம்மளோட லைக் நம்ம மிதோரேக்கு வந்து பார்த்திங்கன்னா பவர் இருக்கா இல்லையா, ஸோ யார் யாரெல்லாம் என்னென்ன நிலமையில இருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா இந்த எபிசோடில் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த எபிசோடுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் மறக்காம my hero academy வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் முடியல. ஸோ என்னடா முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காதீங்க. ஸோ இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சீரிஸ் இருக்குது, அதுதான் my hero academy vigilantes. So அதுவும் நான் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி போட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆல்மைட்லேருந்து ஸோ எல்லா ப்ரீவியஸாக இருக்கக்கூடிய முக்கியமான ஹீரோஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் உங்களுக்கு காமிக்கிறாங்க. இந்த எபிசோடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எபிசோடு நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக தான் போகுது. ஸோ நான் ஆல்ரெடி இதை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் மறக்காமல் செக் பண்ணி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா செக் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு my hero academy பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த சீரிஸும் உங்களுக்கு பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சாரி, இந்த எபிசோடு நான் வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன் எபிசோடு அப்படிங்கிற மாதிரி போடலான்ட்டு இருக்கேன். ஸோ மறக்காமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம லைவ் ஸ்ட்ரீம் கேம் லைவ் ஸ்ட்ரீமும் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் அதுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம். அண்ட் யா, மறுபடியும் சொல்கிற மாதிரி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோட ஸ்டார்டிங்லேயே நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஸோ ஃபைட்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ ஃபைட் முடிஞ்சோடனே ஃபெதர் ஃபோர்காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா சில ஸ்ட்ரோம்லாம் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேர்ஃபுல்லாக லாண்ட்ரி பண்ணுறதுனா கேர்ஃபுல்லாக லாண்ட்ரி பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி வெதர் ஃபோர்காஸ்ட் தானே. ஸோ மழையெல்லாம் வந்து இன்னும் பேஞ்சிட்டு தான் இருக்குது. ஸோ அந்த ஃபைட் முடிஞ்சதுனால அந்த ஃபைட்டில் வந்த விளைவுகள் வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஸ்ட்ராமும் வந்து பார்த்திங்கன்னா க்ரியேட் ஆயிருக்கு. அதாவது விண்ட் மூலயமா வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராமும் க்ரியேட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நாம் ஃபைட்லேயும் ஜெயிச்சிட்டோம். ஸோ என்ன தான் நம்ம ஃபைட்டில் ஜெயித்தாலும் இன்னமும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் போயிட்டு தான் இருக்குது. ஸோ ஏகப்பட்ட அழிவுகளையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சந்திச்சிருக்கோம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா மற்ற நாடுகளில் இருந்தும் நிறைய ஹீரோஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சப்போர்ட் பண்ண வந்திருக்காங்க. அதாவது அமெரிக்கா, ஜப்பான் அந்த மாதிரி இடத்துல இருந்தும் ஹீரோஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குக்காக சப்போர்ட் பண்ணுறதுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த சைடு ஒரு ரெண்டு குழந்தைங்களை வந்து காமிக்கிறாங்க. அதுக்குள்ளே நம்ம வீடை கட்டிட்டாங்களா, ஓ சூப்பர் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி போயிட்டுருக்கப்பவே வந்து பார்த்திங்கன்னா மற்ற ஹீரோஸ்லாம் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் ஈடுபட்டு இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு ஹீரோஸும் அவங்களுக்கு அவங்களோட சூப்பர் பவர்ஸை வச்சு அவங்களால என்னென்ன முடியுமோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது யாருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியர்ஸ்க்கு. ஸோ அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறாங்க, இங்கே இருக்க எல்லா வேலையுமே மறுபடியும் பழையபடிக்கு கொண்டு வரணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மேலே ஆகும். பட் இந்த ஹீரோஸோட உதவியால் நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா கூடிய சீக்கிரமாகவே இதெல்லாம் நம்மளால் கட்டி முடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹீரோஸ் கிட்ட பேசிட்டு ஹீரோஸ்க்குலாம் நன்றி சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் இல்லைன்னா இதை வந்து பார்த்திங்கன்னா எங்களால் இவ்வளோ சீக்கிரமாக முடிச்சிருக்க முடியாது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
கிட்டத்தட்ட எல்லா ஹீரோஸுமே வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பக்குகோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவனை பற்றின டீட்டெயில்ஸ் சொல்கிறாரு அந்த டாக்டர். ஸோ எங்களால் முடிஞ்ச எல்லா போன்ஸுமே அவனோட கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்ட வச்சுட்டோம். பட் மறுபடியும் பழையபடி அவன் கையை எப்படி யூஸ் பண்ணானோ அந்த மாதிரி கையை யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் தான். ஸோ இவன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எக்ஸசைஸ் பண்ணி, அதாவது ரீஹேபிலேட்டன் எக்ஸசைஸ்லாம் பண்ணால் மட்டும்தான் இவனால் பழையபடி யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா டவுட்டு தான். பட் இந்த மெடிக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் மிராக்கல் ஏகப்பட்டது இருக்குது. ஸோ அவன் யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி அவனால் அவனோட ஹேண்டை யூஸ் பண்ண முடியல அப்படின்னா எப்படி நம்ம மிர்கோ அப்படிங்கிற ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொத்தசிஸ், அதாவது கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொத்தசிஸ் அந்த கேஜெட் யூஸ் பண்ணி அவங்களோட பவர் வெளிப்பட்டாங்களோ அந்த மாதிரி நீயும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற சொல்கிறப்ப நம்ம பக்குக்கோ சொல்கிறான், இல்லை என்னால் அந்த மாதிரி யூஸ் பண்ண முடியாது, என்னோட கை இல்லைன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைக் என்னோடய பவரை வந்து பார்த்தீங்கன்னா முழுசாக வெளிப்படுத்த முடியாது, என்னோட குயிக்கே என்னோட கையில் தான் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி அவன் ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பான். பட் இருந்தாலும் அவன் ரொம்ப ஃபீல் பண்ணாமல் ஓகே நான் உடனே நான் எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவான். அதுக்கு வந்து டாக்டர் இல்லை இல்லை நீ ஃபஸ்ட்டு ரெஸ்ட் எடுக்கணும், நீ வந்து ஏகப்பட்ட ஃபைட் பண்ணியிருக்க, ஸோ ஆல் ஃபார் ஒன் கூட ஃபைட் பண்ணியிருக்க, அது மட்டும் இல்லாமல் ஃபைட் பண்ண அடுத்த நிமிஷமே வந்து பார்த்தீங்கன்னா நீ ஏகப்பட்ட கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி மிசுக்கு இதரைக்கும் நீ வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணுறதுக்காக போயிருக்க. ஸோ உன்னை காப்பாற்றுறதுக்காக ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா உதவிகள் செஞ்சுருக்காங்க. ஸோ நீயும் வந்து பார்த்தீங்கன்னா அதை கொஞ்சமாவது மனசில் வச்சுட்டு கொஞ்சமாவது நீ ரெஸ்ட் எடுக்கணும். ஸோ கொஞ்சம் ரெஸ்ட் எடு, அதுக்கப்புறம் உன்னோட ட்ரைனிங்கை நீ ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த டாக்டரும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பக்குகோ சைலண்ட்டாக வந்து கேட்டுட்ருக்கான். ஸோ இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மிதோரியா வந்து காமிக்கிறாங்க. மிதோரியாவுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்மைட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா படுக்க போட்டிருக்காங்க. ஸோ அப்போ மிதோரியா கேட்குறான், உங்களையும் என் பக்கத்துலேயே வச்சுருக்காங்களா அப்படின்னு சொல்கிறப்ப ஆல்மைட் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான், ஆமாம் ஆமாம், ஸோ ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்கிறனால ஸோ அந்த செக்யூரிட்டிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு பேர்த்தையும் ஒரே ரூமில் போடலாம் அப்படின்னு. ஸோ இதை கேட்டதுக்கப்புறம் மிதோரியா கேட்குறான், உங்களுக்கு இப்போ எப்படி இருக்குன்னு கேட்குறப்ப நம்ம ஆல்மைட் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான். ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க, இது வரைக்கும் யாரோட உடம்புலையும் அதிகமாக இவ்வளோ போல்ட்டு அவங்க வச்சதில்லை, என்னோட உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ போல்ட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நான் ஓகே தான், நான் நல்லா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆல்மைட்டும் சொல்கிறான். அப்புறம் மிதோரியா வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறான், மிதோரியா நீ எப்படி இருக்க அப்படின்னு கேட்குறப்ப தான் மிதோரியா வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான், என்னால் வந்து பார்த்தீங்கன்னா டெங்கோ லைஃப்பை வந்து காப்பாற்ற முடியல, அதாவது சிகாராக்கி என்னால் காப்பாற்ற முடியல, நான் கடைசியில் என்ன தான் முயற்சி பண்ணாலும் அவனும் வந்து பார்த்தீங்கன்னா இறந்து தான் போயிருக்கான் அப்படின்னு சொல்கிறப்ப நம்ம ஆல்மைட் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான், நீ அப்படி நினைக்காத, நீ ஏன் அப்படி நினைக்கிற, ஸோ அவன் கடைசியாக உன்னை விட்டு போகிறப்ப அவனோட ஃபேஸ் எப்படி இருந்தது, அவன் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி போனான் அப்படிங்கிறது தான் முக்கியம் அப்படின்னு சொல்கிறப்ப தான் நம்ம மிதோரியா சொல்கிறான், ஆமாம் அவன் கடைசியாக போனதப்போ அவன் ரொம்ப சந்தோஷமாக தான் போனான், அவன் வந்து பார்த்தீங்கன்னா அவனோட ஹேட்ரேட்டு, அவனோட ஹேட்ரேட்லேருந்து அவனோட சைல்டுஹுட் அவனோட மெமரியிலேருந்து நான் எப்படியாவது அவனை வெளியே கொண்டு வரலான்னு பார்த்தேன், பட் வெளியே கொண்டு வந்தாலும் என்னால் அவனை காப்பாற்ற முடியல அப்படின்னு சொல்கிறப்ப அவன் வந்து பார்த்தீங்கன்னா நினச்சி பார்க்குறான், இந்த மாதிரி நம்ம சிகராக்கி வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் ஒரு நல்ல ஒரு ஹியூமனாக தான் போயிருக்கான், அதாவது கெட்டவன்லேருந்து நல்லவனாக தான் மாறி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பேசி கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கிறாங்க ரெண்டு பேருமே.
அது மட்டும் இல்லாமல் அப்புறமேட்டு தான் சொல்கிறான், எனக்குள்ளே இருந்த ஒன் ஃபார் ஆல் பவரும் வந்து பார்த்தீங்கன்னா போயிருச்சு. அது நம்ம ஆல்மைட் கேட்குறான், நீ அந்த பவர் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டியான்னு. ஆமாம், நான் அந்த பவரை கம்ப்ளீட்டாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போதைக்கு என்கிட்ட சின்ன ஒரு எம்பர் ஆஃப், அதாவது சின்ன ஒரு வெளிச்சம் தான் இருக்குது. அதை வச்சுட்டு தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த இப்போ ஹீரோஸ்லாம் ஃபைட் பண்ணோம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கப்பவே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பக்குக்கும் நம்ம மிதோரியாவை பார்க்க வந்துடுறோம். ஸோ பார்க்க வரப்போ அவனும் வந்து கேட்டுடுறான், என்ன ஒரு சின்ன லைட் ஆஃப் பவர் தான் இருக்குன்னு சொல்கிற, நீ என்ன மறுபடியும் குவிக்லெஸ்ஸாக மாறிட்டியா அப்படின்னு கேட்குறப்ப அவன் மிதோரியா சொல்கிறான், ஆமாம் நான் பழையபடி ஸ்டார்டிங்கில் எப்படி இருந்தனோ அதே மாதிரி நான் மாறிட்டேன், இப்போ என்கிட்ட பவர் இல்லை, நான் ஒரு குவிக்லெஸ் ஒரு ஹியூமன் தான் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான். இதை கேட்டோடனே நம்ம பக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்க முடியல. ஸோ ஏன்னா நம்ம பக்குவோட ரைவலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மிதோரியா தான். ஸோ இப்போ மிதோரியாக்கு பவர் இல்லை அப்படின்னா நம்ம பக்குவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டிவேஷனே இருக்காது. நமக்கு எப்பயுமே ஒரு ரைவல் இருந்தால் தானே வந்து பார்த்தீங்கன்னா அவனோட நம்ம எப்பயுமே பெஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ட்ரைனிங்லேருந்து நம்ம ஃபைட்லேருந்து எல்லாமே பண்ணுவோம். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவன் நினச்சி பார்க்குறான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக அவன் சொன்ன வார்த்தை மிதோரியா கிட்ட என்ன சொல்லியிருப்பான் அப்படின்னா, என்னை ஓவர்டேக் பண்ண விட்டுறாத, அதாவது உன்னைய மிதோரியா நீ என்னை ஓவர்டேக் பண்ண விட்டுறாத, நம்ம ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் ஒன்றா தான் ஃபைட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். ஸோ இந்த மாதிரி சொல்லிட்டு அழுதுட்டு இருக்கப்பவே நம்ம மிதோரியா வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருவான், என்ன கச்சா நீ என்ன அழுகுற, என்ன இப்படிலாம் அழுகாத, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நான் கண்டிப்பாக திரும்ப வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறப்பான். அவன் நம்ம கச்சானாலும் ஏற்றுக்க முடியல. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறமும், அதாவது இந்த ஃபைட்லாம் முடிஞ்சதுக்கப்புறமும் நம்ம ரெண்டு பேருமே இதே மாதிரி ஹீரோஸாக கடைசி வரைக்கும் போவோம்னு தான் நான் நினச்சேன், பட் அதெல்லாம் இப்போ நடக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி நம்ம கச்சான் வந்து பார்த்தீங்கன்னா அழுக ஆரம்பிக்கிறான். ஸோ இதை பார்த்தா நம்ம ஆல்மைட் வந்து நீங்கள் ரெண்டு பேருமே ஸ்ட்ராங்கர் தான், நான் உங்களை ஸ்டார்டிங்கில் எப்படி பார்த்தனோ நீங்கள் அதை விட இப்போ ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கர் ஆகிட்டீங்க. ஸோ ஒரு அதாவது நம்பர் டாப் 10 ஹீரோஸில் இப்போ நீங்கள் ரெண்டு பேருமே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான். ஸோ சில ஃப்ளாஷ்பேக்லாம் ஓட்டி பார்க்குறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க, நீங்கள் ஸ்டார்டிங்கில் இருந்ததோட இப்போ நீங்கள் ரொம்பவும் பவர்ஃபுல்லாக இருக்கீங்க. ஸோ நீங்கள் எதையும் பார்த்து கவலைப்படாதீங்க, நம்ம கடைசி வரையும் ஒன்றா தான் ட்ராவல் பண்ணுவோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிவிட்டு ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஷேக் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த சைட் நம்ம ஒரு ஒரு அக்கா காமிக்கிறாங்க, அவ்வளோ நல்லா இருக்கா. சோட்டோ காமிக்கிறாங்க, அவ்வளோ நல்லா இருக்கா. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம கிராஜுவேஷன் டே வருது. கிராஜுவேஷன் டே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளாஸுக்கு கிடையாது. நம்ம கிளாஸ் வந்து இப்போ தான் செகண்ட் இயரோ ஃபஸ்ட் இயரோ படிச்சுட்டு இருப்பானுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோர்த் இயருக்காக. ஸோ ஃபோர்த் இயர் வந்து பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் ஆகுறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பார்ட்டி நடக்குது. ஸோ ஒவ்வொருத்தரும் வந்து ஸ்பீச் கொடுக்குறாங்க. ஸோ அவங்களோட பழைய விஷயங்கள்லாம் நினச்சி பார்க்குறாங்க. ஏன்னா இப்போ தான் ஃபைட்லாம் முடிஞ்சிருக்குல்ல. ஸோ பழைய விஷயங்கள்லாம் நினச்சி பார்த்துட்டு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கிறாங்க. அதாவது கிராஜுவேட் ஆனவங்க அங்கே இருக்காங்க, செகண்ட் இயர் இங்கே இருக்காங்க, அண்ட் தேர்ட் இயர் இங்கே இருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு நம்ம ஹீரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் இயர்லேருந்து தேர்ட் இயருக்கு போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சைடு இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களை கங்க்ராச்சுலேஷன் பண்ணுறாங்க, அவங்களோட சீனியர்ஸ்லாம் கங்க்ராச்சுலேட் பண்ணி. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாஷ்பேக்லாம் சொல்லிட்டு இப்போ தான் நம்ம மூவ் ஆக ஆரம்பிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ பேசிகிட்டு இருக்கப்பவே இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. அதாவது கிராஜுவேஷன் டேவும் போயிட்டுருக்கு, பார்ட்டிஸும் போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபோர்த் இயரோட லீடர் வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிக்கிறான். ஸோ என்ன தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராஜுவேஷன் டே நம்ம கரெக்டாக முடித்தாலும் நம்ம எவ்வளோ பெரிய ஃபைட் போட்டு வந்திருந்தாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நெகட்டிவில் தான் இருக்கோம். நம்ம இன்னமும் மக்களுக்கு ஃபுல் பீஸை நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கல. ஸோ இப்போ தான் நம்மளோட ஹீரோ வேலையே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட முள் அப்படிங்கிறது ஜீரோலேருந்து நெகட்டிவ்க்கு போயிருக்கு. பட் நம்ம இப்போ அதை நெகட்டிவ்லேருந்து ஜீரோலேருந்து பாசிட்டிவ்க்கு கொண்டு வரணும். மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் ஹீரோஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்காக சண்டை போடுவாங்க அப்படிங்கிறத நம்ம கொண்டு வர வைக்கணும். நமக்கு நம்மளோட ஃப்யூச்சரே வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ ரொம்பவும் சந்தோஷப்படாதீங்க, நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே தான் நம்மளோட ஹீரோ ஒர்க்கையே ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட ஸ்பீச்சை கொடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு என்ட்ரி கொடுத்துட்டு போகிறான். ஸோ இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கிராஜுவேஷன் முடிஞ்சிருச்சு. ஸோ நம்மளோட வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோஸ் மிதோரியா கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸுக்கு வந்துடுறாங்க. ஸோ அவங்க அடுத்த இயருக்கு போனதுக்கப்புறமும் நம்ம ஐசாவா சென்சே தான் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் ரூம் டீச்சராக வந்திருக்காரு. ஸோ அவர் வந்து சொல்கிறாரு, நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நடக்காது. ஸோ ஒவ்வொரு வருஷமும் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இயருக்கு மட்டும் தான் கிளாஸ் ரூம் டீச்சராக இருப்பேன். பட் இந்த தடவை தான் என்னைய உங்களுக்காகவும் கிளாஸ் ரூம் டீச்சராக போட்டிருக்காங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அவங்க சொன்னதுக்கப்புறம் நம்ம எப்போ பசங்களாம் என்ன பண்ணுவாங்க, கிளாஸ் ரூமில் பேச ஆரம்பிச்சிருவாங்களே. ஸோ அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கப்ப நம்ம ஐசாவை வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் சைலஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. இது வந்து கொஞ்சம் ஹியூமராக வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போயிருக்காங்க. ஸோ இது போனதுக்கப்புறம் இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அயோமா வரோம். நம்ம அயோமா வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து பார்த்தீங்கன்னா யூஏ அதாவது my hero academy விட்டு நான் போக போகிறேன். ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் சரி, நான் இங்கே வந்ததுக்கான காரணமே ஆல்மைட்டை வந்து பார்த்தீங்கன்னா வேவு பார்க்குறதுக்காக தான் வந்தேன். என்னைய வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஃபார் ஒன் ஆல்மைட்டை வேவு பார்க்குறதுக்காக தான் அமைச்சான். பட் இருந்தாலும் நான் அதிலிருந்து நல்லபடியாக மாறி நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு கொடுத்ததுக்குலாம் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வருவேன். என்னோடய ப்ரைடை வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்றிட்டு கண்டிப்பாக வருவேன். நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க. பட் நான் இப்போதைக்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அகாடமி விட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு மாதிரி எமோஷ்னலாக பேசிட்டு அப்புறமேட்டு லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவனோட பவரை வச்சு அவன் ஃப்ரிங்கிள் பவரை வச்சு எல்லாத்துக்கும் ஒரு பார்ட்டி மாதிரி கொடுத்துட்டு போவான். ஸோ அப்படி போகிறப்ப வந்து நம்ம பவர் யூஸ் பண்ணுறதுனால நம்ம இன்விசிபிள் கேல் மேலே பட்டு நம்ம இன்விசிபிள் கேல் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக மாறிட்டு இருப்பான். ஸோ இந்த சமயம் இங்கே நடந்துட்டு இருக்கப்பவே வந்து பார்த்தீங்கன்னா பி கிளாஸ்லேருந்து ஒரு பையன் ஏ கிளாஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருப்பான். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் பார்த்து சந்தோஷப்படுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்விசிபிள் கேர்ள் வந்து பார்த்தீங்கன்னா அவளோட க்யூட்டான ஃபேஸை வெளிப்படுத்தவும், இந்த சைடு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆசிட் கேர்ள் வந்து பார்த்தீங்கன்னா அவளை கண்டுபிடிச்சிட்டு ஏ ரொம்ப க்யூட்டாக இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு அவளை கண்டுபிடிச்சி ஒரு மாதிரி கிரிஞ்ச் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் போயிட்டு இருக்கப்ப வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட் இயரில் வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மோட்டிவேட் பண்ணுற மாதிரி வருவாங்க. ஸோ அந்த ஸ்டூடெண்ட் இங்கே வந்து பேசிகிட்டு இருக்கப்போ நம்ம ஐசாவை வந்து பார்த்தீங்கன்னா சென்சன் கூப்பிட மாட்டாங்க, ஐசாவா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. ஸோ அப்படி இருக்கப்ப நாங்கள் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து சொல்லுவாள், ஸோ நாங்களாம் உங்கள் வயசில் இருந்து ரொம்ப ஒழுக்கமாலாம் இல்லை, ரொம்ப டிசிப்ளினாலாம் இல்லை, நாங்கள் எப்பயுமே எரேசரை வந்து பார்த்தீங்கன்னா எரேசர்னு தான் கூப்பிடுவோம், ஐசாவான்னு தான் கூப்பிடுவோம், சென்சன்லாம் கூப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். ஸோ ஜஸ்ட் ஒரு ஃபன்னுக்காக தான் போயிட்டுருக்கோம். இந்த மாதிரி போய்ட்டு சரி எனஃப் போப்போ அப்படின்னு நம்ம ஐசாவை சொல்லுவான். இவளும் வந்து பார்த்தீங்கன்னா டாட்டா பாய் வந்துட்டு போயிடுவான். இந்த சைடு நம்ம மிதோரியாலாம் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் முடிஞ்சு எல்லாம் போயிட்டுருக்கப்ப பேசிட்டு போவாங்க. ஸோ இந்த சைடு மிதோரியா அப்போ தான் ஃபஸ்ட்டு உராராக்கா கூப்பிடுவான். உராராக்கான்னு கூப்பிட்றப்ப டக்குன்னு அவன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மிதோரியாவை பார்த்துட்டு, என்ன மிதோரியா உனக்கு என்ன தலையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜுரிஸ் ஆயிருக்கா, அதனால தான் சேவ் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லுவான். ஆமாம் ஆமாம் அதனால தான் சேவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மிதோரியா உராராக்காவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்வர்சேஷன் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருவாங்க.
பட் அதுவும் உனக்கு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உராரக்கா போயிடுவா. அப்புறம் இந்த சைடு நம்ம சோட்டோ வந்து போயிட்டுருப்பான். நீ சாயந்தரம் ஃபேர்வெல் பார்ட்டிக்கு வரதானே அப்படின்னு நம்ம சோட்டோவை கேட்குறப்ப ஆமாம் நான் கண்டிப்பாக வருவேன் அப்படின்னு சொல்கிறான். ஸோ அதுக்கப்புறம் இந்த சைடு நம்ம சோட்டோவோட ஃபேமிலி, அதாவது அவங்க அக்கா, அவங்க அண்ணா, அவங்க அம்மா, அப்புறம் என்டிவர். ஸோ என்டிவரால் வந்து பார்த்தீங்கன்னா நடக்க முடியாது. ஸோ அவனோட டாபி கூட ஃபைட் பண்ணுறப்ப அவனோட ஃபுல் பொட்டன்ஷியலை வெளிப்படுத்துறதுனால அவனோட கால் கையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அடிபட்டுரும். ஸோ அதுக்கப்புறம் அவனால் எந்திரிச்சு நடக்கக்கூட முடியாத அளவுக்கு அவனும் மாறிடுவான். ஸோ இது இவங்களாம் எங்கே போகிறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா டாபியை பார்க்குறதுக்காக போகிறாங்க. ஸோ டாபியும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிட்டத்தட்ட ரொம்ப ஒரு சாகர நிலமையில தான் வந்து இருப்பான்னு சொல்லிக்கோங்களேன். ஸோ எத்தனை நாள் வாழ்வோம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலை. பட் அவனால் இப்போதைக்கு பேச முடியாது. ஒரு நாளைக்கு அவனால் வந்து பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் தான் பேச முடியும். டாக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க, ஒரு நாளைக்கு அவனால் 10 நிமிஷம் தான் பேச முடியும். அவனோட டெத்தை நோக்கி அவன் இப்போ போயிட்டுருக்கான் அப்படின்னு சொல்கிறப்ப நம்ம என்டிவர் வந்து பார்த்தீங்கன்னா போவார். போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டாபி கிட்ட பேச, டோயா டொடாரக்கே, அதாவது டாபி, நம்ம டாபி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிக்கிறாரு. ஸோ பேசுகிறப்ப ஏய் கவர்டு வந்துட்டியா, என்ன கோலையே வந்துட்டியா அப்படின்னு நான் டாபி கேட்க, ஆமாம் நான் வந்துட்டேன். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபியூச்சர் பற்றி பேசலான்னு வந்திருக்கேன். நான் வந்து என்னோட ஹீரோ ஒர்க்லேருந்து நான் ரிட்டையர் ஆக போகிறேன். ஸோ நான் எப்படி இந்த ஃபைட் முடிஞ்சதுக்கப்புறம் ரிட்டையர் ஆகலான்னு தான் நினச்சேன். பட் இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டையர் ஆகக்கூடாதுன்னு நினச்சாலும் என்னால் முடியாது. ஏன்னா என்னால் இனிமேட்டு எந்திரிச்சு கூட நிற்க முடியாத அளவுக்கு நான் மாறிட்டேன். ஸோ அதனால் நான் என்னோட என்டியர் பவரை நான் வந்து பார்த்தீங்கன்னா பன் டு டெத், அதாவது அந்த அளவுக்கு நான் என்னோடய பவரை யூஸ் பண்ணிட்டேன், ஃபைட் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் என்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ண முடியாது, நான் ரிட்டையர் ஆகலான்னு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் நான் செஞ்ச எல்லா தப்புக்குமே என்னை மன்னிச்சிரு. நான் இனிமேல் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா உன்னை பார்ப்பேன், உன் கூட கொஞ்ச நேரம் நான் பேசுவேன். உனக்கு பேசணும்னு தோணுச்சுனாலும் சரி, பேசணும்னு தோணலினாலும் சரி, நீ உன்னோட ஹேட்ரடை எவ்வளோ, அதாவது நீ எத்தனை தடவை என்னை பிடிக்கல பிடிக்கலன்னு நீ என்கிட்ட சொன்னாலும் சரி, நான் டெய்லியுமே வந்து உங்ககிட்ட பேசுவேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே என்னோட தவறு தான், நான் இதை திருத்திக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்டிவர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாரு. பட் அது டாபி கேட்குற மாதிரி தெரியல. பட் என்ன தான் கேட்குற மாதிரி தெரியலனாலும் என்டிவர் வந்து பார்த்தீங்கன்னா அவனோட முடிவில் ஸ்ட்ராங்காக இருக்கான். சொல்கிறான், நான் டெய்லியுமே வருவேன், டெய்லியுமே உன் கூட பேசுவேன். அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்டிவர் கன்வே பண்ணுறதுக்கு விரும்புகிறோம். எனக்கு தெரியும் நான் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு தான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு, நீ என்ன தான் என்னை மன்னிக்கணும்னு தோணலினாலும் பரவாயில்ல, நான் கண்டிப்பாக வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ஸோ இப்படிலாம் பேசுகிற ரொம்ப எமோஷ்னலாக பேசுகிறப்ப நம்ம டாபியோட ஹார்ட் பீட் வந்து பார்த்தீங்கன்னா ரைஸ் ஆகுது. அதை பார்த்துட்டு டாக்டர் போதும் போதும், நீங்கள் பேசுனதெல்லாம் போதும், அவனோட ஹார்ட் பீட் ரொம்ப ரைஸ் ஆகுது, அவனால் இவ்வளோ தான் பேச முடியும், ஒரு நாளைக்கு அவனால் 5 நிமிஷம் தான் பேச முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி பேசிட்டு இருக்கப்போ அவனோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா டாபி பார்த்துட்டு நாங்கள் ரொம்ப உன்னை மிஸ் பண்ணுறோம், நாங்களும் உன்னை பார்க்க டெய்லியும் வருவோம்னு சொல்லிட்டு இருக்கப்பவே நம்ம டாபி ரொம்ப அழுக ஆரம்பிக்கிறான். அதாவது ஒரு மாதிரி அழுக ஆரம்பிக்கிறான். கடைசியாக சூட்டோ வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறா டாக்டர் கிட்ட, நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டாபியை பார்த்து உனக்கு பிடிச்ச ஃபேவரட் ஃபுட் என்ன அப்படின்னு கேட்குறான். பட் நம்ம டாபி வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பதில் சொல்லலை. அவனோட கண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு தண்ணி இருக்குது. அவனை வந்து பார்த்தீங்கன்னா மூடி உள்ளே கொண்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம சோட்டோவும் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து போயிட்டு இருக்கான். அப்படி நடந்து போயிட்டு இருக்கப்பவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டாபி வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான், அதாவது அவனோட பேசவே முடியாது, ஒரு நாளைக்கு 5 நிமிஷம் தான் பேச முடியும், அதுக்கு மேலே பேச முடியாது. பட் அதை மீறியும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டாபி சொல்கிறான், எனக்கு பிடிச்ச ஃபுட் சோபா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறான். ஏய் எனக்கும் அதுதான் பிடிக்கும், நான் நெக்ஸ்ட் டைம் வரப்போ உனக்கு கண்டிப்பாக வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறான். ஸோ இதெல்லாம் தெரிஞ்ச உடனே நம்ம டாபி வந்து பார்த்தீங்கன்னா உள்ள அழுக ஆரம்பிக்கிறான். ஸோ இந்த சரி வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்ததுக்கப்புறம் நம்ம என்டிவரோட மூத்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான், ஸோ நீங்கள் என்ன தான் இந்த மாதிரி நீங்கள் மாறினாலும் என்னால் உங்களை ஏற்றுக்க முடியல. நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய கேர்ள் ஃப்ரெண்ட் கூட மேரேஜ் பண்ணிவிட்டு நான் அவ கூட வாழ போகிறேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறான். ஓ சரி சரி போறியா, சரி ஓகே போ, நல்லபடியாக வாழ அப்படின்னு எண்டேவரும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான். சிஸ்டர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் பேச, சிஸ்டர்கிட்ட அவங்க அம்மா கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் இந்த மாதிரி சொல்கிறான், நான் போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ எல்லோரும் பார்த்து சேஃபாக இருங்க அப்படின்னு சொல்கிறப்ப அப்புறம் எண்டேவர் பார்த்து கேட்குறான், நீங்கள் இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறீங்கன்னு. நான் இதுக்கப்புறம் என்னோடய தவறுகள் எல்லாத்தையும் திருத்துக்கணும்னு நம்புகிறேன். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லாத்துக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுட்டு அவங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், அவங்க கூட இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிறான். இப்போ தான் நீங்கள் ரொம்ப கூலான ஒரு டேடாக பேசுகிறீங்க, இப்போ தான் எனக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் கார் எடுத்துகிட்டு கிளம்புறான். கிளம்புறப்ப சூட்டோ நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்கூல் சைடு தான் போகிறேன், நீ வரியா அப்படின்னு கேட்குறப்ப சூட்டோவும் ஆமாம் நான் வரேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னவா ஆகணும்னு நினச்சேனோ அதை ஆக போகிறேன், அதாவது நம்ம சூட்டோக்கு நம்பர் 1 ஹீரோவாக ஆகணுங்கிறது ஆசை. ஸோ அதை சொல்லிவிட்டு நான் என்னவா ஆக போகிறேனோ அதை ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எண்டிவர் சொல்லிவிட்டு அவனும் வந்து பார்த்தீங்கன்னா காரில் ஏறி அவனோட ஸ்கூலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புறான். இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எண்டிவரோட சைட் கிக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துடுறாங்க. அதாவது நம்ம எண்டிவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்கனைசேஷன் வச்சிருப்பாங்க, ஒரு அசோசியேஷன்ஸ். ஸோ அதில் இருந்தவங்களாம் வந்து நம்ம எண்டிவரை பார்க்க வந்திருக்காங்க. ஸோ பார்க்க வந்துட்டு எண்டிவர் நாங்களும் உங்க கூடயே இருப்போம், நீ வந்து தனியாள் இல்லை, நாங்களும் என்றைக்குமே உங்க கூட தான் இருப்போம்னு சொல்லிட்டு காமெடியாக பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மாவுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கு. அது வேறு யாரும் இல்லை, நம்ம ஹாக். நம்ம ஹாக் வந்து பார்த்தீங்கன்னா எண்டிவருக்கு அதே தான் மெசேஜ் அனுப்புகிறான். எண்டிவர் நீ தனியாக இருக்குன்னு நினைக்காத, நீ நல்லா இருக்கியா, எப்படி இருக்க, நான் என்றைக்குமே உன் கூட தான் இருப்பேன், உனக்கு ஏதாவது பிரச்சனைனா ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணு, நான் உனக்காக கண்டிப்பாக வந்து நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சரி மெசேஜ் பண்ணுறான் நம்ம ஹாக்காய். ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட் கன்க்ளூட் பண்ணுறாங்க. அது ஃபைட்டுக்கு அப்புறம் என்னென்ன நடக்குது, ஒவ்வொருத்தரோட லைஃப்பும் எந்தெந்த மாதிரி மூவ் ஆகுது அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கன்வே பண்ணுறதுக்காக இந்த எபிசோட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் இன்னும் ஒரு 2 எபிசோட் இருக்குது. ஸோ அதில் வந்து மேபி உராரக்கா அண்ட் மிதோரியா அவங்களோட லைஃப்பை பற்றி சொல்ல வாய்ப்பு இருக்குது. அண்ட் அதுக்கப்புறம் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எபிசோட் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது தப்பு இருந்ததுன்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் அடுத்த வீடியோவிலிருந்து அதை கரெக்ட் பண்ணிக்கிறேன். அண்ட் மறக்காமல் இந்த my hero academy உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு my hero academy விஜிலாண்டிஸும் பிடிச்சிருக்கும். ஸோ அதுவும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். அதோட வீடியோ லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், அதேமாதிரி மேலே வந்து பார்த்தீங்கன்னா கார்ட்ஸ்லேயும் கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் தான் mister nobody and I'm signing off. Tata, bye.